All So YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மகாவிஷ்ணுவையும் முருகப்பெருமானையும் வழிபடுவது நல்லது. நீல நிறக்கல் பதித்த மோதிரத்தை அணிவது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நவ திருப்பதிகளில் ஒன்றான வரகுணமங்கையிலும் அதேபோல் ஆறுபடை வீடுகளில் ஒன்றான திருப்பரங்குன்றத்திலும் சென்று வழிபாடு செய்யுங்கள். மகிழம்பூ மரத்தை வழிபட்டு வாருங்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிதேவதையாக இருப்பவர் வாயுதேவன் தான். இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஸ்ரீலட்சுமி நரசிம்மரை வழிபடுவது உங்களுக்கு பெரும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். நீங்கள் கோமேதக கல் அல்லது நீலக்கல் ஆகியவற்றில் ஏதாவது ஒன்றை பதித்த மோதிரத்தை அணியுங்கள். சோளிங்கரில் உள்ள தெய்வத்தை வழிபடுங்கள். நீங்கள் மருத மரத்தை வழிபட்டு வந்தால் சகல செல்வங்களையும் பெறுவீர்கள். பூரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு குபேரன் தான் அதிதேவதையான தெய்வமாக விளங்குவார். அவரை மனதில் நிறுத்தினாலே போதும், குறையாத செல்வத்தை பெற்றுவிடுவீர்கள். அதோடு நீங்கள் தட்சிணாமூர்த்தியையும் மகாலட்சுமியையும் வழிபட வேண்டும். கனக புஷ்பராக கல்லை அணிந்து கொள்வது நல்லது. திருப்புவனம் சென்று வழிபடுங்கள். தேவாரமரத்தை வழிபவது நல்லது. மிருகசிரீஷ நட்சத்திரத்தின் அதிதேவதையாகச் செயல்படுவது சந்திரன் தான். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முருகப்பெருமானையும் மகாவிஷ்ணுவையும் வழிபட வேண்டும். பவளத்தை பதித்த மோதிரத்தை அணியலாம். பழனி மற்றும் திருக்கண்ணபுரம் தலங்கள் நீங்கள் கட்டாயம் சென்று வழிபட வேண்டிய தலங்களாக இருக்கின்றன. கருங்காலி மரத்தை வழிபட செல்வம் பெருகும். விசாக நட்சத்திரம் இந்திராக்னியின் அடையாளம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஸ்ரீ முருகப்பெருமானை வழிபட வேண்டும். அதோடு கனக புஷ்பராக கல் பதிக்கப்பட்ட மோதிரத்தை அணிந்து கொள்ள வேண்டியது அவசியம். திருச்செந்தூர் சென்று முருகனை வழிபட்டு வாருங்கள். கஷ்டங்கள் அனைத்தும் பனியாக கரைந்துவிடும். விழா மரத்தை கண்டால் வழிபட தவறாதீர்கள். இஸ்வினி நட்சத்திரத்துக்கு தேவதைகளாக விளங்குபவர்கள் அஸ்வினி தேவர்கள்தான். இதனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அவர்களை வழிபடுவதோடு முருகனையும் விநாயகர் மற்றும் மகாவிஷ்ணுவையும் வழிபடுவது நல்லது. பவளம் இவர்களுக்கு பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கும். எட்டி மரம் உங்களுடைய வழிபாட்டுக்கு உரிய மரமாக திகழும். வைத்தீஸ்வரன் கோவிலில் சென்று ஒருமுறை வழிபட்டு வாருங்கள். மனக்கவலைகள் தீரும்.